மனித வாழ்க்கையே இங்கு நவக்கிரகங்கள் எழுதிய சட்டம். உங்க விதியத அறிய ஜாதகத்திலே கட்டம். வந்த வினைகளை பார்த்து மனதுக்குள்ளே வாட்டம். பூஷண்ஜியின் parigarangal தந்திடுமே ஏற்றம்.
இப்படி தான் சக்கராசு. அது இல்லாமல் வாசி யோகத்தில் உட்காந்து அவங்களோட ஆராவை செக் பண்ணோம்னா நிறையா விஷயத்தை வந்து உள்ளொளியாக காமிச்சு கொடுக்கும். உங்களுக்கு பணப்புழக்கம் அருமையாக பிரமாதமாக இருக்கும். பணப்புழக்கம், வருமானம் கூடிக்கிட்டே இருக்கும். 6 மாதம் கழித்து ஹார்ட் சம்மந்தமான ப்ராப்ளம் வரப்போகுதா, சிறுநீரக சம்பந்தமான ப்ராப்ளம் வரப்போகுதா, லிவர் சம்பந்தம். வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். இது இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான சப்ஜெக்ட்டுங்க. என்னென்னா வந்து நீங்கள் அடிக்கடி சக்கராஸ் பற்றி சொல்கிறீங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞா, சகசரம். இந்த சக்கரங்களோட அலைன்மெண்ட் கரெக்டாக இருந்தால் வந்து சரியாக இருக்கும்னு சொல்கிறீங்க. சரியாயிடும் லைஃபு, நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும், தொல்லைகள் வராதுங்கிறீங்க. ஆனால் அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவோன்னா, நாடி பிடிச்சு பார்க்கும்போது வாதம், பித்தம், ஸ்லேத்துமம், அப்புறம் சுவைகள், 6 சுவைகள், காரம், இனிப்பு, புளிப்பு, இந்த மாதிரி சுவைகள், துவர்ப்பு, இந்த மாதிரி சுவைகள் என்ன அளவில் உடம்புல இருக்குது, எந்த சுவையை கூட்டணும் எந்த சுவையை குறைக்கணும்னு கண்டுபிடிச்சி இப்படி தான் சக்கராசு. அது இல்லாமல் வாசி யோகத்தில் உட்காந்து அவங்களோட ஆராவை செக் பண்ணோம்னா நிறையா விஷயத்தை வந்து உள்ளொளியாக காமிச்சு கொடுக்கும். நிறையா பேருக்கு இது கதையாக கூட தெரியும். ஆனால் இதில் அனுபவம் உள்ளவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. நாடி பிடிச்சோடனே சொல்லிவிடுவாங்க எந்த சக்கராவில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. இந்த சக்கராவுடைய தன்மையை கூட்டும் பொழுது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த நற்பலன்கள், அதாவது நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரி சீட்டில் பணம் விடுவோம், கோடி கோடியாக குவிப்பு, அந்த மாதிரி அர்த்தமே எப்போவுமே எடுத்துக்கூடாது. முதல்ல அமைதியாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக வாழணுங்க. நீங்கள் எப்பெல்லாம் இன்பமாக சந்தோஷமாக இருக்கீங்களோ உங்களுடைய புண்ணியங்கள் கரைக்கப்படுகிறது. எப்பெல்லாம் துக்கமாக இருக்கீங்களோ அப்போல்லாம் உங்களுடைய பாவங்கள் கழிக்கப்படுகிறது. இதுதான் அடிப்படையான உண்மை. ஜெர்மன்லேருந்து ஒரு டிவைஸ் வந்திருக்கு. இது கிட்டத்தட்ட நம்ம சென்னையில் வந்து மவுண்ட் ரோடில் உள்ள மிஸ்டர் இளங்கோவன் அப்படிங்கிற ஒரு மதிப்பிற்குரிய நபர், அவரோட என்னுடைய இந்த விஷயத்தில் அவர் தான் எனக்கு குரு, தொட்டு காமிச்சவர் அவர் தான். ஆக்சுவலாக நிறையா விஷயங்களை சொல்லிக் கொடுத்தவர் அவர் தான். அவர் வந்து இதை எப்படி பயன்படுத்தணுங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு கடந்த ஒரு வருடமாக இதை வச்சு ஆராய்ச்சி பண்ணும்பொழுது நம்ம நாடியில் கண்டுபிடிச்ச விஷயம் அது வந்து அடிப்படையில் உண்மையாகவே இருக்கிறது. ஓரளவுக்கு அதை வந்து ரிப்போர்ட்டை கொடுத்துருதுங்க. ரொம்ப துல்லியமாக 100% ரிப்போர்ட் இல்லைன்னா கூட ஒரு 90% எந்த சக்ராஸ் வீக்காக இருக்குது அப்படிங்கிற ரிப்போர்ட்டை கொடுத்துருது. சரி, இந்த சக்ராஸை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. எப்படி சரி பண்ணணும்னா, சக்கரா தியானம்னு ஒன்று இருக்குது. மூலாதாரத்துக்கு ஒரு மந்திரம் இருக்குது, லம் அப்படிங்கிற மந்திரம். சுவாதிஷ்டானத்துக்கு ஒரு மந்திரம் இருக்குது, வம்முங்கிற மந்திரம். இப்படி ஒவ்வொன்றா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், இப்படி மணிபூரகம், மணிபூரகத்துக்கான மந்திரம் ரம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு கலர் இருக்குங்க. ஃபஸ்ட்டு மூலாதாரத்துக்குரிய கலர் வந்து சிவப்பு. அப்போ இந்த சக்கரம் வீக்காக இருக்கும்போது இந்த சிவப்பு நிறத்தை அதிகமாக பயன்படுத்துறது, மாணிக்கம் போன்ற கற்களை பயன்படுத்துறது, அப்புறம் வந்து பவளத்தை போன்ற கற்களை பயன்படுத்துறது, சிவப்பு நிற கயறுகள், துணிகள் இதை வச்சு பயன்படுத்துறதுன்னு சில முறைகள் இருக்குது. சிவப்பு நிறத்தை அதிகப்படுத்துகிறோம். ஹோமியோபதியில் சில மெடிசின்ஸ் இருக்குது, அந்த இதுவே ரிப்போர்ட் கொடுக்குது. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அதை நம்ம அந்த ஹோமியோபதியை பற்றி நாலேஜ் இருக்கிறவங்க அதை சரி பண்ணிக்கலாம், எதை பண்ணணுன்ட்டு. அதுவே மலர் மருத்துவத்தையும் எடுத்து கொடுக்குது. அந்த டிவைஸு ஒரு ரிப்போர்ட்டே கொடுத்துருது ஃபுல்லாக. இந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு எந்த சக்கராசை விருத்தி பண்ணணும், எந்த சக்கராஸ்க்கான மந்திரம், மூலாதாரத்தை வந்து மூலாதாரம் நல்ல சிவப்பு நிறத்தில் அழகாக இருந்ததுன்னா உங்களுக்கு பணப்புழக்கம் அருமையாக பிரமாதமாக இருக்கும். பணப்புழக்கம், வருமானம் கூடிக்கிட்டே இருக்கும். ஸோ சுவாதிஷ்டானத்தோட நிறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர், மணிபுரகத்தோட நிறம் வந்து மஞ்சள். இது மாதிரி ஒவ்வொரு சக்கராஸ்க்கும் ஒவ்வொரு நிறம் இருக்குது. இந்த நிறங்களை வளப்படுத்துறதுனால இல்லை இந்த சில நேரங்களில் உரிய ரத்தனங்கள் அழிகிறதே ஓரளவுக்கு பலன் தருதுங்க. குறிப்பிட்ட காலம் கழிச்சு திருப்பி டிவைஸை யூஸ் பண்ணோம்னா உங்களுக்கு அந்த ரிப்போர்ட் இம்ப்ரூவ் ஆகிறது தெரியுது. நீங்கள் கடுமையான மன உளைச்சலில் இருக்கும்போது ரொம்ப கவலையில் ஒரு மாதம் இருந்தீங்கன்னா இந்த சக்கராசோடைய பர்சன்டேஜ் ஃபுல்லாக குறைஞ்சிக்கிட்டே வந்துடுதுங்க. நல்ல உற்சாகமாக சந்தோஷமாக இருக்கும், பர்சன்டேஜ் கூடிக்கிட்டே இருக்குது. ஒரு ஆண்டு காலமாக ஆராய்ச்சி வச்சு இதை வச்சு ஒரு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் சக்கரா தியானம் பண்ணலாம். பொதுவாகவே சக்கரா தியானம் நிறைய பேர் பண்ணுறாங்க. அமைதியாக அமர்ந்து ஒரு 20 நிமிஷம் பண்ணுவாங்க. ஏன்னா சுவாதிஷ்டானத்துக்கு மூலாதாரத்துக்கு உரிய மந்திரத்தை வரிசையாக மூலாதாரத்துலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொன்றுக்குரிய மந்திரத்தை ஒரு 11 11 முறை. இப்போ லம்னா வந்து லம் லம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. சிவப்பு நிறத்தை நினச்சிக்கிட்டே சொல்லணும். இந்த மாதிரி எந்த சக்கரா ஸ்பீக்காக இருக்கோ, கவலையினால் பாதிக்கப்படுறீங்க, உடலில் நோய்கள், இது எல்லாத்துக்குமே ஹோமியோபதி மெடிசனை இந்த டிவைஸ் எடுத்து கொடுக்குது. அதுக்கப்புறம் வந்து என்ன மலர் மருத்துவம், மலர் மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா மன அமைப்பு பொறுத்து தாங்க மலர் மருத்துவம். நிறைய பேருக்கு மலர் மருத்துவம் கேட்குறது இல்லை, அது உண்மை தான். அது ஒரு 50% கேட்கும். அதை பண்ணுறவங்க வந்து இதுதான் கரெக்டும்பாங்க. சில இதுக்கு வந்து முத்ராஸ் பண்ணுறது. இப்போ உதாரணத்துக்கு உடம்புல பிராணசக்தி குறையுது. பிராணசக்தி குறையும் போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து உடல் பலகீனம், ஆட்டோமேட்டிக்காக உடம்புல உள்ள புரோட்டீன் சத்துக்கள் குறைஞ்சது. நம்ம வயசாகவே புரோட்டீன் நம்ம கம்மியாக தான் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ அசைவத்தில் இருக்கக்கூடிய புரோட்டீன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேட் புரோட்டீனாக தான் இருக்குது. சைவத்தில் உள்ள புரோட்டீன் நல்ல புரோட்டீனாக இருக்குது. ஸோ அப்போ அந்த புரோட்டீனை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கும் இதில் வழிமுறைகள் வந்து நம்ம கொடுக்கலாம். அது கொடுக்காது, நம்ம கொடுக்கணும். ஸோ டிவைஸ் வந்து செக் பண்ணுற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் எப்படின்னா, நீங்கள் மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கிறீங்களா லேபில், அது மாதிரி இதில் டிவைஸ் எடுத்து வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கு ரிப்போர்ட் ரெடி பண்ணிவிட்டு என்னென்ன சரி பண்ணணுங்கிறத பண்ணிங்கனாவே நிறையா சேஞ்சஸ் இருக்குது. கிரகங்களுடைய கெடுபலன்கள் குறையுதுங்க. இது ஆறா சக்கராஸ், ஆறாவை செக் பண்ணி சக்கராஸை கரெக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு. ஆறாவோட லெவல் என்ன, உடம்புல உள்ள ஆறா என்ன, ஒருத்தருக்கு வந்து 6 மாதம் கழித்து ஹார்ட் சம்மந்தமான ப்ராப்ளம் வரப்போகுதா, சிறுநீரக சம்பந்தமான ப்ராப்ளம் வரப்போகுதா, லிவர் சம்மந்தமான ப்ராப்ளம் வரப்போகுதா, எவ்வளோ நாளில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது கூட அதோட ரிப்போர்ட்டை வச்சு எடுத்துடலாம். அதோட வேலை வந்து 30% தான். நம்மளுடைய வேலை வந்து ஒரு 50 to 60%. அப்புறம் நம்ம செயல்படுத்துகிற விஷயத்தில் தான் அதை சரி பண்ண முடியும். ஸோ நம்மளுடைய எண்ண அலைகள் நல்லா மாறி நல்ல பாசிட்டிவ் தாட்ஸ், நல்ல பாசிட்டிவ் அஃபர்மேஷன் இதெல்லாம் இருந்தாவே நீங்கள் வந்து அருமையாக இருக்குங்க. இப்போ வந்து ஒரு தியானம் வந்து நிறைய வந்து பயங்கர பாப்புலராக போயிட்டுருக்கு. என்னென்னா ஹவாயில் வந்து ஒரு தியானம். அது என்னென்னா I am sorry, please forgive me, I love you, thank you அப்படிங்கிற மாதிரி ஒரு தியானம் வருது. இந்த மெடிடேஷன் பலன் தருதான நிறையவே தருது. ஆனால் 10 பேருக்கு 7 பேருக்கு தருது, மிச்சம் 3 பேருக்கு ஒன்றும் ஆகலைன்னா அதை விட அவங்க மன இயக்கம், அவங்களுடைய எண்ண அலைவரிசை வந்து சரியாக இல்லைன்னு தான் அர்த்தம். ஸோ நிறைய பேருக்கு தியானம் செட் ஆகாமல் போகிறது. பல தியானங்கள் ஒத்து வராது, ஒரு தியானம் ஒரு சிலருக்கு ஒத்து வரும். ஆனால் ஒரு காலத்தில் யாருக்கு என்ன வகையான தியானம் சொல்லி யாருக்கு என்ன வகையான ஒளி அலைகள் என்ன மந்திரம் கொடுத்தாங்க, அதை வந்து நம்ம ஹீலியில் என்ன ப்ராப்ளம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயம் தெரிஞ்சவர்கள் இதை எடுத்து கொடுத்துடலாம் கண்டிப்பாக. இது வந்து நல்ல பயன் தரத்தக்க வகையில் இருக்குது, நல்ல பலன் தரும். இது இல்லாமல் சில வழிபாடுகளையும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஜாதகத்தை வச்சு எடுக்கும்போது எந்த கிரகம் வீக்காக இருக்குது, எந்த கிரகம் ஆக்டிவேட் பண்ணணும், சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணுமா இல்லை சுக்கிரனை டீஆக்டிவேட் பண்ணணுமா. இப்போ மேஷ லக்னத்துக்கு சுக்கிரன் மிக பலமாக இருந்தால் தொல்லை தான். அந்த பீரியடில் உடம்பு சரியில்லாமல் வருது, பண விரயம், நஷ்டம், பெருத்த நஷ்டங்கள்லாம் ஏற்படுது இல்லையா? அந்த போல் அது என்ன பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கான வழிபாடுகள் செய்கிற மாதிரி இந்த சக்கராசை வந்து சரியான முறையில் நம்ம செய்கிறதுக்கு வழிபாடுகளும் இருக்குங்க. மூலாதார சரி செய்கிறதுக்கான வழிபாடுகள் தியானத்தில் செய்யலாம், சக்கரா தியானத்தில் செய்யலாம், யோக நித்ரால செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சு நம்மளை சரி பண்ணிக்கிறதுக்கான முடியும். அதுக்கான வழிமுறைகள்லாம் நிறையாவே இருக்குது. பொதுவாக இப்போ ஒரு சிலருக்கு வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா வந்து ஆஸ்டியோபெரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எலும்பு புரைமாங்க, ஈஸியாக சொல்லக்கூட வார்த்தை. அந்த இங்கிலீஷ் வார்த்தை கரெக்டாக வரலைங்கிறதுக்காக பார்த்து படித்தேன். அந்த எலும்பு புரைங்கிறது வந்து எலும்பெல்லாம் முக்கியமாக தசை எலும்பு நல்லா இருந்தால் தான் சிறுநீரகம் நல்லா இயங்கும், கல்லீரல் நல்லா இயங்கும், கணையம் நல்லா இயங்கும், ஹார்ட்டு நல்லா, இருதயம் நல்லா இயங்கும், நுரையீரல் நல்லா இயங்கும். இந்த இதில் வரக்கூடிய எலும்பு வந்து எலும்பு மஜ்ஜையில் தான் வந்து உங்களுக்கு ஹீமோகுளோபின்லாம் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகுறது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அதை கண்டுபிடிச்சிட்டோம், வரப்போகுதுன்னு தெரியுது, ஹீலியில் கண்டுபிடிச்சிட்டோம் அந்த டிவைஸ் இல்லைன்னா நல்லெண்ணெயை வந்து இந்த அளவு சாப்பிடுங்க தினமும்னு சொன்னால் அந்த நல்லெண்ணெயில் வரக்கூடிய வந்து லெசித்தின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் லினோலிக் அப்படின்னு லிலோனிக்குன்னு சொல்லுவாங்க, லிலோனிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டும் வந்து நல்லெண்ணெயில் ஜாஸ்தியாக இருக்கதாகவும் அதில் வந்து பேட் கொலஸ்ட்ரால் LDL கொலஸ்ட்ராலை குறைச்சி HDL கொலஸ்ட்ராலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நல்லெண்ணெயை சாப்பிட்லாம். என்னடா அது எண்ணெயில் தான் கொலஸ்ட்ரால்ங்கிறாங்க, ஒரு எண்ணெயை சாப்பிட சொல்லிருக்கோம். நல்லெண்ணெய் சுத்தமான செக்கு எண்ணெய், மருத்துவ குணம் மிக்கது. நான் பலமுறை சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த நல்லெண்ணெயை வச்சு சில மருத்துவ குணங்கள் கொண்ட மூலிகைகளை சேர்த்து ஒரு மருந்து தயார் பண்ணிகிட்ருக்கோம். அது இன்னும் ஆராய்ச்சி அடிப்படையிலேயே தான் இருந்துகிட்ருக்குங்க. அது ஓரளவுக்கு சரியாக வந்துருச்சு. இப்போ இன்னும் வந்துருச்சுன்னா அந்த மருந்து எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகும். சைடு எஃபெக்ட்டு 0.00001 கூட கிடையாது. அந்த அளவுக்கு அற்புதமான விஷயம். இப்போ இந்த டிவைஸ்னால் நிறையா பேருக்கு நம்ம வந்து சில கொடுத்த விஷயங்கள் ரொம்ப அருமையாக ஃபீல் பண்ணுறாங்க. முதல்ல கவலையற்ற சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை வேண்டும். அதுக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ பயன்படுத்தலாம் அதை. வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம்.
மாற்றிடும் பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதக.